ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி ஈஸியான சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு கருவாட்டு குழம்பு பார்ப்போம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். வடைச்சட்டி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் காஞ்சோன்னா வெந்தயம் மட்டும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வெந்தயம் கொஞ்சம் லைட்டாக பொரியணும். பொரிஞ்சோன்னா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு அது கொஞ்சம் லைட்டாக இதானோன்னா சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா பொடியாக வெட்டி வச்சுக்கலாம். வெட்டி வச்சுட்டு அதையும் போட்டு நல்லா வணக்கலாம். நல்லா ப்ரௌனாக வணக்கி நல்லா ப்ரௌனாக வர அளவுக்கு நல்லா வணக்கிட்டோம்னா சின்ன வெங்காயம் போடுறதுக்கு பதிலாக பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா ப்ரௌனாக வணங்குற வரைக்கும். வணங்குறதுக்குள்ளே நம்ம ஒரு 3 தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கட்டும். வணங்கினோன்னா அந்த தக்காளி எடுத்து ஊற்றிக்கலாம். ஹாய் எல்லாம் எப்படி இருக்கீங்க? உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு வெளியேயும் போய் வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வீட்டில் வந்து வேலை செய்கிறதுக்கு பிடிக்கும்? கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். நல்லா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டு நல்லா நல்லா பேஸ்ட்டை ஊற்றி நல்லா நல்லா வணக்கலாம். நல்லா வணங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வணக்கணும். இதோ இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இதில் வந்து நம்ம பொடி ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள். குழம்பு மிளகாத்தூளும் போட்டுக்கலாம், ஆனால் நான் தனி மிளகாத்தூள் போடுறேன். மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதுவும் நல்லா வணங்கணும். நல்லா வணங்கணும். வணக்கி விட்டுறணும். நல்லா வணங்கணும். நல்லா வணங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு ஜஸ்ட் இது ஒரு 10 நிமிஷம் டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு கிளம்பி வேலைக்கு ஓடிடலாம். நல்லா வணங்கிருச்சா? வணங்கும் போது கொஞ்சம் புளியை நல்லா ஊற வச்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி புளியை ஊற வச்சுட்டு இந்த அளவுக்கு நல்லா தக்காளி தொக்கு மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி, எனக்கு புளி கொஞ்சம் ஒரு கொல ஜாஸ்தியாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். நல்லா கொதிக்கணும். கொதிச்சோன்னா அந்த இறால் கருவாடு கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு, கொஞ்சம் தண்ணி சுடு தண்ணி போட்டு ஊற வச்சு நல்லா 4-5 தடவை கழுவிக்கலாம். உப்பு நிறையா இருக்கும் இல்லையா, அது போகிற வரைக்கும். இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிச்சோன்னா அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு ரெண்டே ரெண்டு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காய் நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது இங்கே கொதிக்கிறக்குள்ளே ஊற்றி வச்சு, எனக்கு கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணுங்கிறங்காட்டி தேங்காய் நிறைய தண்ணி நிறையா ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணுன்னா கெட்டியாக கூட வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைடிஷ் கூட வேண்டாம், அப்படியே இது மட்டுமே போதும். சூப்பராக இருக்கும்.